ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறுதானிய தோசையில் ஒன்று தான் பார்க்க போகிறோம். ராகி ராகி ராகியை வந்து கேப்பை அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்து சைடில். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ராகி மாவு விற்கிது. ஆனால் இது வந்து அதை விட சீப்பாக இருக்கும் ரேட்டு. நான் ஒரு கால் கிலோ ராகி வாங்கி வச்சுருக்கேன். தோசை மாவு ஃபஸ்ட்டு அளந்து வச்சுக்கலாம். இது சண்டே அரைச்சி வைக்கிறேன், திங்கக்கிழமை ஊற்றுறதுக்காக. காப்படி அரிசி நூறு பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது அரை கிலோ அரிசிக்கு நூறு பருப்பு எடுத்திருக்கேன். தோசைக்கு அரிசி போட்டு நூறு உருட்டு உளுந்து போட்டுக்கலாம். ராகி வந்து நம்ம அரிசி எந்த அளவு எடுத்தோமோ அதே அளவு எடுத்துக்கலாம். அரை கிலோவுக்கு அரிசிக்கு கூட அரை கிலோவுக்கு ரா கேப்பை கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் கால் கிலோ இருந்ததுனால எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கூட கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அதையும் போட்டு ஊற வச்சிடலாம். தனித்தனியாக உளுந்து அரைக்கணுமானா தேவையில்லை. நீங்கள் நிறைய அரைக்கிறீங்கன்னா கூட அப்படி அரைக்கலாம். இது ஒன்றாவே போட்டு அரைச்சாலும் இட்லியோ தோசையோ எதுனாலும் சாஃப்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு தடவையாவது குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா கூட போதும். நல்லா களைஞ்சி ஊற வச்சுருங்க. ராகி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஸ்ட்ரென்த்து. முன்னாடிலாம் வந்து கஞ்சி கூழ் இதெல்லாம் குடிப்பாங்க பசங்க. இப்போ அதெல்லாம் குடிக்கிறதில்ல. அதனால் இந்த மாதிரி தோசை இட்லி அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. களைஞ்சி நல்லா ஊற வச்சிடலாம். நான் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான தோசை மாவு தான் அரைச்சி வைக்க போகிறேன். தோசை மாவு ராகி ரெண்டும் ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. தோசை மாவு முடிஞ்சோடனே அதே கிரைண்டரில் ராகி போட்டுடலாம். உப்பு சேர்த்து நல்லா அரைக்க விட்டுட்டேன். ஒரு இருபது நிமிஷம் அரைக்கணும். ராகி வந்து அரைப்படாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லா அரைஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா பொங்க பொங்க அரைஞ்சி வந்தோன்னே எடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. நீங்கள் நான் அரைக்கும் போதே உப்பு போட்டுருவேன். நீங்கள் உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா மறுநாள் காலையில், இது மண்டே காலையில் நல்லா பொங்கி வந்துருச்சு. நான் இன்றைக்கி இட்லி தோசை ரெண்டுமே ஊற்ற போகிறேன். பெரியவங்களுக்கு இட்லியும் சின்ன பசங்களுக்கு தோசையும் ஊற்ற போகிறேன். இட்லி தட்டில் நல்லா தண்ணி தெளிச்சிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம உளுந்து சேர்த்துருக்கோம்ல, அதனால் இட்லி சாஃப்டாக தான் இருக்கும். இட்லி ஊற்றிட்டு கொப்பரையை வந்து நான் ஆல்ரெடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருவேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தண்ணி பாத்திரத்தில் கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் இட்லி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவும் ரெடி ஆகும். அதே நேரத்தில் இட்லியும் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லிக்கு சாம்பார் சட்னி எதுவும் தேவையில்லை. சாம்பார் தேவையில்லை, தேங்காய் சட்னி மட்டும் போதும். அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பசங்களுக்கு தோசையும் ஊற்றியாச்சு. சூப்பரான ராகி இட்லி ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான டிஃபன் இது. நம்ம வந்து டின்னருக்கு நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாஃப்டாகவும் இருக்கும் இட்லி, கல் மாதிரிலாம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்கன்னா மினி இட்லி மாதிரி ஊற்றி கொடுங்க. பாய்.